வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அறிந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிற டாபிக். ஸோ இது வந்து செவன்த் ஸ்டாண்டர்டோட ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்குது. இது முதல் இலக்கண டாபிக் பின்னாடி வரும். உயர்திணைனா என்ன, அஃறிணைனா என்ன? திணை வந்து இரண்டு வகைப்படும், உயர்திணை, அஃறிணை. உயர்திணை அப்படின்னா என்ன? ஆறு அறிவுடைய மனிதர்களை மட்டும் குறிப்பது. மனுஷனை மட்டும் குறிச்சிச்சு அப்படின்னா உயர்திணை. ஓகேவா? ஆஹ் மனிதர்கள் மட்டும்தான் அதுல வருவாங்க. அஃறிணைனா மனிதர் அல்லாத மற்ற பொருட்கள், பறவையா இருக்கலாம், விலங்கினமா இருக்கலாம், தாவரமா இருக்கலாம். அடுத்து உயிரற்ற பொருட்கள், உயிரற்ற பொருட்களும் வரும். ஓகேவா? சோ உயர்திணைனா என்ன, அஃறிணைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மனிதர்கள் மட்டும் வர்றது உயர்திணை. மனிதர்கள் அல்லாத பசுக்களா இருக்கட்டும், தாவரங்களா இருக்கட்டும், விலங்கினங்களா இருக்கட்டும், உயிரற்ற பொருட்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அஃறிணையில வந்துடும். ஓகேவா? சோ இப்ப இதுல படத்திற்கு பொருத்தமான திணை எழுத சொல்லியிருக்காங்க. மனிதன் வந்தாலே அது உயர்திணை. அதே மாதிரி இதுவும் உயர்திணை. இது வந்து அஃறிணை. ஏன்னா இது வந்து மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் அல்லாதது எல்லாமே அஃறிணையில வந்துடும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. உயர்திணையா அஃறிணையான்னு சொல்லி வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்ப வயல் அப்படிங்கிறது அஃறிணைக்கு வந்துடும், வயலை. முகிலன் அப்படிங்கிறது மனிதனோட பெயர், ஸோ அப்ப உயர்திணை. குதிரைங்கிறது அஃறிணை, ஸோ குதிரை. கயல்விழி, கயல்விழிங்கிறது மனிதர்களோட பேரு, ஸோ அதை உய உயர்திணையில எழுதிடலாம். தலைவி, தலைவிங்கிறதும் உயர்திணை தான், ஏன்னா அது ஒரு பெண்ணை குறிக்குது. கடல் அஃறிணையில வந்துடும். ஆசிரியர், அவரும் மனிதர் தான், ஸோ ஆசிரியர் வந்து உயர்திணை. புத்தகம் அப்படிங்கிறது அஃறிணை. சுரதா, சுரதாங்கிறதும் ஒரு ஆசிரியரோட பேரு, ஸோ அதனால உயர்திணை. மரம், மரம் வந்து அஃறிணையில வந்துடும். அப்ப உயர்திணை அஃறிணை என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். உயர்திணைங்கிறது மனிதர்களை, ஆறு அறிவுடைய மனிதர்களை மட்டும் குறிப்பது உயர்திணை. அஃறிணை என்பது மனிதர்கள் அல்லாதவர்களை, மனிதர்கள் அல்லாம இருக்கக்கூடிய பசுவா இருக்கட்டும், தாவரமா இருக்கட்டும், அதே மாதிரி விலங்கினங்களா இருக்கட்டும், மற்ற உயிரற்ற எந்த பொருட்களா இருந்தாலும் அது அஃறிணையில வந்துடும். ஸோ இதுதான் வந்து உயர்திணை அஃறிணை. அடுத்து உயர்திணையில எது எது வரும், அஃறிணையில என்னென்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி வகுப்புல பார்க்கலாம். ஸோ இந்த வகுப்புல இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால இனிமே உயர்திணையா அஃறிணையாங்கிற அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாது. நம்ம எந்த இடத்துல எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.